ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஏதாவது ஒரு துன்பம் என்னோடய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலவி வந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய மனம் எப்பொழுதும் ஒரு நிறைவு இல்லாத ஒரு மனமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் ஏதாவது ஒரு விஷயத்த தினமும் நான் அவங்கள்ட்ட வந்து கேட்கும்படியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படி எதுவுமே கேட்காம முழு அன்போடு, முழு பக்தியோடு, முழு சந்தோஷத்தோடு உங்களுக்கு நன்றி சொல்லும் நாள் என்னைக்கு சாயி வரும்னு நம்மளோட சாய்கிட்ட நம்ம தினமும் இப்படி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்னோடய வேண்டுதல், என்னோடய கோரிக்கைகள் நிறைவேறினா கூட அடுத்தடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு காலமே கிடையாதா? இன்னும் எவ்வளவு கர்ம வினைகளை நான் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா சாயி? எல்லாரும் சொல்கிறாங்க கர்ம வினையை போக்குவீங்க போக்குவீங்கன்னு. அந்த நாள் எப்பொழுது சாயி என் வாழ்க்கையில் நடக்கும்? ஒவ்வொரு நாளும் என்னோடய வாழ்க்கையில் எதிர்பார்ப்போடையே போய்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளையும் நான் வந்து கடந்து போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்காவது நீங்கள் வருவீங்க, இன்றைக்காவது வந்து என்னோடய துன்பத்திற்கு வந்து ஒரு முடிவு கட்டுவீங்கன்னு நானும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய நல்ல விஷயங்களும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க நீங்களும். நான் உங்களை குறை சொல்வதற்காக நினைக்க வேணாம் சாயி. நீங்கள் என் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் கேட்காத பல விஷயங்களையும் நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு வந்து உதவிகள் செய்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படி நீங்கள் உதவிகள் செய்தாலும் கூட தொடர்ந்து என்னோடய பாவ கர்மாக்கள் என்னை சூழ்ந்து கொண்டு துரத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடையாதா? இன்னும் எவ்வளவு கர்ம வினைகள் என்னை சூழ்ந்து இருக்குது சாயி? இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு கஷ்டம் போனால் இன்னொன்று இன்னொன்றுன்னு நான் எதிர்பார்த்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கணுமா? ஏன்னா எனக்கே கிட்டத்தட்ட பழகி போச்சு சாயி. இன்றைக்கி இது போணுச்சுன்னா நாளைக்கு இன்னொன்று, அது போனால் இன்னொன்று, இப்படியே தான் என் வாழ்க்கை போகுமான்னு தான் இன்றைக்கி பல பேரோட வாழ்க்கையும் போய்கிட்டு இருக்கு. நிம்மதியான தூக்கம் இல்லாமல் நிறைய சாய் பக்தர்கள் தவித்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையை நம்மளோட சாய் மாற்றி அமைப்பார். நம்ம எல்லோரும் நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாய்கிட்ட என்ன எதிர்பார்க்குறோமோ அவரும் அதை தான் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறாரு. அன்பு, நம்ம சாய் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சாய் நம்ம கூட தான் வாழ்ந்துட்டுருக்காரு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துட்டுருக்காரு.
அப்பேற்பட்ட சாயி நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நிர்கதியாக விட்டுட்டு போயிட மாட்டார். ஏன்னா அவர் நம்மளோட, அதாவது உங்களோட குடும்பத்தில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களோட குடும்பம் அவருடைய குடும்பம். என்னைக்கு நீங்கள் அவரோட நாமத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிங்களோ, என்னைக்கு அவரோட பாதத்தை சரணடைஞ்சிங்களோ, அந்த நிமிடமே உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், பாவ கர்மாக்கள் அனைத்தும் உங்களுடையது மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தோட பாவ கர்மாக்கள் அனைத்தும் பாபா வந்து ஏற்றுக்கிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம எல்லாரும் இன்றைக்கி வந்து நம்பிக்கையோடு இருக்கோம். இப்படி ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வந்தாலும் நம்ம அதை எல்லாத்தையும் தாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்திங்களா? அந்த ஒரு வாழ்க்கையே பாபா போட்ட பிச்சை தான். அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளோட சாய் பக்தர்கள், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவுலையும் நம்ம நம்பிக்கையோடு இருக்கோம் பாருங்கள். அந்த நம்பிக்கை மனதில் உருவாவதற்கு கூட ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை கொடுப்பது தான் நம்மளோட சாய். இந்த தைரியம் வந்து சும்மா அப்படியே வீண் பேச்சாகவும் வீண் எண்ணங்களாகவும் வந்து போயிடாது. அது செயலாக மாறி நல்ல விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு வந்து சேர்ப்பது உறுதி. நம்மளோட வாழ்க்கையில் நிலவி வந்துக்கிட்டு இருக்க தீர்க்க முடியாத சிக்கல்கள், நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய் வந்து நிவர்த்தி செய்து கொடுப்பார். இது எல்லாமே நிஜமாகும். கூடிய சீக்கிரமே ஒட்டுமொத்த பாவங்களும் நீங்கி, ஒட்டுமொத்த கஷ்டங்களும் நீங்கி நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நமக்கு சிறப்பானதாக வந்து அமையும். உங்களோட வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கஷ்டமாக தீர்ந்துக்கிட்டே இருக்கு. நம்ம நினைக்கிறோம்ல, இப்படி ஒவ்வொரு நாளும் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கே, ஒன்று போனால் ஒன்றுன்னு, அப்போனா என்ன, ஒவ்வொரு விஷயமா போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நம்மளோட பாவ கர்மாக்கள் ஒன்று ஒன்றாக நம்மளை விட்டு விலகி போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மளோட பாவ கர்மாக்கள் அப்படிங்கிறது நம்மளை மட்டும் சார்ந்தது கிடையாது, நம்மளோட உறவுகளோட பின்னி பிணைந்து இருக்கு. நம்மளோட வாழ்க்கை துணை, நம்மளோட பெற்றோர்கள், நம்ம பெற்றெடுத்த குழந்தைகள், இந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களோட அனைத்து பாவ கர்மாக்களும் சூழ்ந்து ஒரு பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம வந்து பாபா கிட்ட போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இன்றைக்கி யாருமே கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், உங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களா? நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய குழந்தை நல்லா படிக்கணும், என்னோடய அம்மா வந்து நல்லா இருக்கணும், என்னோடய அப்பா நல்லா இருக்கணும், என்னோடய தம்பி நல்லா இருக்கணும், என்னோடய தங்கை நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னோடய உறவுகள் நல்லா இருக்கணும், என்னை விட்டு பிரிந்து போனவங்க கூட நல்லா இருக்கணும், என்னோட அன்பு புரிஞ்சிக்காமல் போனவங்க மீண்டும் என்னோடய அன்பை புரிந்து கொண்டு திரும்பி வரணும். இது உள்ளுக்குள்ளே எவ்வளவு விஷயங்கள் பின்னி பிணைந்திருக்கும் நினச்சி பாருங்கள். நம்மளுடைய பாவ கர்மாவே நம்மளால் அளவிட முடியாது அப்படிங்கிற இருக்கும் பொழுது இவ்வளவு பேர் நம்ம வாழ்க்கையில் ஒரு குடும்பமாக சூழ்ந்து இருக்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் வந்து பின்னி பிணைந்து இருக்கும் நம்மளோட வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு பௌதீக வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு மெட்டீரியல் லைஃப், லௌகீக வாழ்க்கையை தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த காரணத்தால் தான் நம்மளால் தினைக்கும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை எல்லோரும் சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏதோ நம்ம வந்து நமக்காக மட்டும் வந்து நம்மளோட வாழ்க்கை கிடையாது. நம்மனா நம்ம குடும்பமே வந்து இருக்குது, உள்ளுக்குள்ள வந்து அடங்கியிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயமாக நிவர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். எல்லாமே சரியாகி நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக அமையும். சாய் மீது முழு பாரத்தையும் வந்து ஒப்படைச்சிருவோம். அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் அப்படியே வந்து நம்மளோட வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நம்ம குடும்பத்தோட அனைத்து பாவ கர்மாக்களும் ஒவ்வொன்றாக நிவர்த்தியாகி நம்ம எதிர்பார்த்த வாழ்க்கை நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம எல்லாரும் நம்பிக்கையோடு இருப்போம். கூடிய சீக்கிரமே பாபாவுக்கு நன்றி சொல்லுவோம். முழு மனதோடு, முழு பக்தியோடு, எந்த ஒரு கோரிக்கையும் இல்லாமல் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறி முழு அன்போடு நம்ம சாய் கூட நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வாழப்போவது உறுதி தான். அதே நம்பிக்கையோடு இப்போ உங்களோட சாய்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நடக்க இருக்கும் அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் சாய்கிட்ட நீங்கள் நன்றி சொல்லுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அந்த நம்பிக்கையோடு நம்ம சாய் பக்தர்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த பதிவு கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.